வணக்கங்கண்ணா.
வணக்கமுங்க.
இந்த வாரம் சந்தை நிலவரத்தை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இந்த வாரம் சந்தை நிலவரம் தீபாவளி வாரம் விலை கம்மியாக இருக்கும்னு நம்ம நினச்சிருந்தோம். அதாட்டுமே விலை கம்மியாக நல்ல நல்ல மாடு நிறைய வந்துருச்சு. கஸ்டமரும் நிறைய வந்தாங்க. வெளிநாட்டிலேருந்து எல்லாம் வந்தாங்க. சிங்கப்பூர்லேருந்து வந்த கஸ்டமரும் வந்தாங்க. நிறையா கஸ்டமர் எல்லாம் தென்காசி அங்கே இங்கேருந்து நிறையா ஊர்லேருந்து வந்தாங்க. நல்ல நல்ல மாடாக அந்த வாரம் விலை கம்மியாக நல்ல நல்ல மாடாக நிறைய மாடு வாங்கி கட்டியிருக்கிறோம்.
மொத்தம் எத்தனை மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
அது நிறைய இருக்குது. வேண்டாம், எண்ணிக்கை சொன்னோம்னா நாளைக்கு அது ஒரு கண்ணு போட்ட மாதிரி ஆயிடுது. அதனால் அது வேண்டாம்.
எந்தெந்த ஊருங்கள்லாம் நிறையா வாங்கி கொடுத்துருக்கீங்க அதிகப்படியாக எடுத்தவங்க?
தென்காசி, விழுப்புரம், திருவண்ணாமலை, மைசூர், அது போக வந்து வாழப்பாடி, இது என்ன ஊர் இந்த கடைசி போச்சே, சிவகங்கை, அடுத்தது இந்த ஐயோ இந்த பக்கம் என்னது ராணிப்பேட்டை எல்லாம் போயிருக்கு.
சிவகங்கை, ராணிப்பேட்டை. டிரான்ஸ்போர்ட் எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துருக்கோம்.
எல்லாமே நம்மளே பண்ணிட்டோம். வண்டி நம்ம பசங்களும் இருக்குது, நம்மளும் இருக்குது, எல்லாமே இருக்குது. பரவாயில்ல. தீபாவளிக்கு கஸ்டமரும் ஹாப்பியாக போனாங்க, நம்மளும் ஹாப்பி. நம்ம பசங்க எல்லாத்துக்கும் வண்டி வாடகையிலேருந்து எல்லாத்துக்கும் எல்லாரும் சந்தோஷமாக இந்த வாரம் இந்த தீபாவளி வாரம் சூப்பராக இருக்குது எல்லாத்துக்குமே.
ஹாப்பி தீபாவளிண்ணா.
அங்க எடுத்துட்டு இருக்கிறேன் அப்படி.
சரி.